சமஷ்டிக்கு வலியுறுத்துங்கள். ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு தமிழரசு கட்சி கடிதம். செம்மணியில் இதுவரை நூற்று அறுபத்தி ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். உதய கம்மன்பிலவிடம் சிஐடி விசாரணை. கோட்டை நீதிவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல். ரணிலின் நிலை அனுரவுக்கு ஏற்படாது. அரசியலமைப்பு அதிகாரம் குறித்து வஜிர அபேவர்தன. மாற்றத்துக்கான அரசாங்கத்தின் பயணம் மலினப்படுத்தப்படக்கூடாது. தொன்னூற்றி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் வெளியான Virakesari இதழின் முதல் பக்க செய்திகள். வங்கிகளில் கடன் பெறுவதற்கு இது சரியான நேரமா? இந்தோனேஷியாவில் இருவருக்கு தலா எழுபத்து ஆறு பிரம்படி தண்டனைகள். தன்னினச் சேர்க்கையில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதிப்பு. எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் கவலை இல்லை என்கிறார் பிரதமர் மோடி. அமெரிக்க தேசிய காவல் படையினரின் குப்பை பொறுக்கும் வினோத பணி. பும்ராவை வசீம் அக்ரமுக்கு ஒப்பிட்ட பர்வீஸ் மஹரூப். மிரிச கடற்கரையை ஆளும் நீல திமிங்கலங்கள். காலி முகத்திடலை வர்ணமயமாக்கிய கொழும்பு சர்வதேச பட்டத் திருவிழா. Challenge to Democracy, special discussion under Sajith's leadership. Trump's fifty percent tariff on India kicks in as Modi urges self-reliance. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை பார்ப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot எல்கேயை subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesariயின் கர்ச்சனை இப்பொழுது உங்கள் தொலைபேசியிலும்.